ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் KS. இன்றைக்கி 19/4/2025 திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி சந்தை தான். இது ஒவ்வொரு சனிக்கிழமை நடைபெறக்கூடிய சந்தை. ஸோ இந்த சந்தை வந்து இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஸோ அப்படியே சந்தைக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் வந்து ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வண்டி மாடுங்க, சிங்கிள் வண்டி மாடுங்க. இப்போ தான் வந்து இறக்குனாங்க வண்டி மாடு. நல்லா பெரிய சைஸு வண்டி மாடு. காலையில் பார்த்தீங்கன்னா சந்தைக்கறி ஹோட்டலில் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வந்து நடந்துகிட்ருக்கு. சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிவிடுங்க. ஒரு 7:30 போலெல்லாம் வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுங்க. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சுன்னா இங்கே வரவங்க எல்லாமே வந்து சந்தைக்கறி கிட்டத்தட்ட ஒரு 3 சந்தைக்கறி ஹோட்டல் வந்து வாணியம்பாடி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். பாருங்கள், இப்போ தான் வளர்ப்பு கன்றுக்குட்டி ஹெச்எப் குட்டிங்கெல்லாம் இப்போ தான் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. ஹெச்எப் குட்டிங்க இதெல்லாம் நல்ல வளர்ப்பு குட்டிங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 மாத குட்டிங்க. இந்த மாதிரி குட்டிங்க தான் வந்து வாணியம்பாடி சந்தையில் நிறைய விற்பனைக்கு வந்துட்டுருக்கு. காங்கிரீச் என்ன சைஸில் இருக்குது பாருங்க. பசு மாடு தாங்க, வேறு லெவலில் சைஸு. எப்படி பற்றியா மாடு. வாணியம்பாடி சந்தையில் இந்த மாதிரி கிடாரிங்களை வந்து நம்ம நிறைய பார்க்க முடியும். இது கண்ணுக்குட்டியோட இருக்குதுங்க. கண்ணு இப்போ தான் ஃபஸ்ட்டு இதுன்னு நினைக்கிறேன். ஏய், நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க கிடாரி.
ஏப்பா 38
இங்கே பாருங்க, வந்ததுமே வழியிலுமே வந்து வியாபாரங்க. இது 38 என்னவோ சொன்னாராம். ஆனால் பிக்சடு கிடையாது, ரேட்டு பேசி வாங்கிக்கலாம்.
வாணியம்பாடியை பொறுத்த வரைக்கும் வெளியிலே வியாபாரம் வந்து ஒரு நல்லா போயிட்டுருக்கோங்க. ரோட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகான கிடாரி, செவலெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நாட்டு கிடாரி வளர்ப்புக்கு சூப்பர் கிடாரிங்க, நாட்டு கிடாரி. நிறைய நாட்டு கிடாரிங்க பாருங்கள், வெளியே நின்று வியாபாரம் போயிட்டுருக்கு பாருங்கள். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க பாருங்கள். கண்ணுக்குட்டியோட பசு மாடுங்க எல்லாமே வந்து பாருங்கள். இங்கே வெளியே வந்து வியாபாரம். கண்ணுக்குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு மேலே போகுங்க. கண்ணுக்குட்டி பசு மாடு நல்லா சூப்பராக இருக்குது. கண்ணுக்குட்டிங்க ரெண்டுமே, ஒன்று காளை கன்று குட்டை, ஒன்றா ஒன்று கிடாரி கன்று. இங்கெல்லாம் நிற்கிதுங்க பாருங்கள். இதெல்லாம் வளர்ப்பு கன்றுகள், எல்லாம் கிடாரிங்க பாருங்கள். இதெல்லாம் சரி. இங்கே ஒரு குரூப்பே நிற்கிறாங்க. அவங்க வாங்கறதுக்கு வந்துக்கிறாங்களா இல்லை அவங்க தான் எடுத்துகிட்டு வந்துருக்காங்க தெரியல. உங்கள்தா? உங்கள்தா? கொடுத்துட்டீங்களா? சரி, அவங்கள தான் நான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கிடாரி வாணியம்பாடி சந்தையில் ரன்னிங் கிடாரின்னு நினைக்கிறேன். ரன்னிங் கன்று தானே? ரன்னிங் கண்ணா? ரன்னிங் கன்று தானே? ரன்னிங் ஓடுறது தானே? சரி சரி சரி. ரன்னிங் ஓடக்கூடிய கன்று தானே கொடுத்துட்டாங்க, சேல் ஆயிடுச்சு. ஸோ இந்த பக்கம்லாம் பாருங்கள், எல்லாம் நாட்டு கிடாரி தான். எல்லாம் கிடாரி கன்றுலாம் ஃபுல்லாக.
போதுண்ணா பால்.
கண்ணுக்குட்டி பாருங்க, அந்த சீமை பால் காம்பில் பார்த்தீங்கன்னா ஒல்லிக்கிட்டே இருக்கு.
அந்த பால் அந்த கீழே ஒழுகுறது காட்டினா அப்பதான் நல்லா தெரியும்.
தன்னால் வந்து பால் ஒல்லிக்கிட்டே இருக்குதுங்க காம்பில் இருந்து.
நிறைய சீமை மாடு தாங்க நிறைய வந்துட்டுருக்கு. நாட்டு கிடாரிங்க, சீமை மாடுங்க எல்லாமே இங்கே வெளியே வந்து இறக்கிட்டு கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ தாங்க மாடுங்கள்லாம் எல்லாம் வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. எல்லாம் நாட்டு மாடுங்களாங்க. நாட்டு பசு மாடுகள் நிறைய வருதுங்க வாணியம்பாடி சந்தையில். பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக இறக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த இறக்கத்துக்கு தான் இங்கே வந்து மண் கொட்டி வச்சுருக்காங்க. ஸோ வண்டி இங்கே நிறுத்திட்டு அப்படியே மாடுங்கள்லாம் வந்து இறக்கி கொண்டு போயிட்டுருக்காங்க உள்ள ஒவ்வொன்றும். இங்கே ஒரு 3 நாட்டு காளைக்கன்று, ஒரு காளை, 2 காளை, மூணுமே காளைக்கன்று தான். சைஸ் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எல்லாம் பொடா கன்றுக்குட்டிங்களா, 3 கன்றுக்குட்டியும். எல்லாம் இப்போ தான் சந்தைக்குள்ளே கொண்டு போயிட்டுருக்காங்களா. இங்கேயும் நாட்டு காளை 2 கன்றுக்குட்டிங்கெல்லாம் இருக்குதுங்க. இறக்கணுன்னா அந்த காளையில் வந்து ரேட்டு வந்து கேட்குறாங்க பாருங்க. எல்லாம் ஒரு 3 மாடுங்க. பசு மாடு 1, காளை மாடு 2.
நல்லா எப்படி இருக்குது பாருங்க, எல்லாம் நல்லா சூப்பரான காளைகள். இங்கே வந்து பசு மாடுங்க, ரெண்டு பசு மாடுங்க ஜோடி பாருங்க. ஏர் ஓட்டக்கூடிய ஒரு பசு மாடுங்க ரெண்டு ஜோடி, நல்லா சூப்பரான ஒரு பசு மாடு.
அது உங்களுக்கு தான் அந்த வார்த்தை. வேற ஆள் கண்டிப்பா 60 வியாபாரம் கொடுக்குறது சரியா கொடுக்குற 60,000 ரெண்டு பழ மாட்டேங்குது.
நல்லா தரமாக இருக்குதுங்க கிடாரிங்க ரெண்டுமே. வண்டி காளையெல்லாம் இப்போ தாங்க வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. வண்டி காளை ஒரு வண்டி தாங்க வந்துருக்குது. வண்டி காளைங்க இப்போ தான் இறக்கிட்டு இருக்காங்க. ஜோடியெல்லாம் வந்து வேறு லெவலில் ஆகிட்டு. இந்த ஜோடி பாரு, எல்லாம் ஜோடி ஜோடியாக வந்து இறக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நல்லா மொத்தம் ஒரு மூணு வண்டி, மொத்தம் ஒரு வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சிங்கிளாக இருக்க ஒன்றே ஒன்று சரியான ஆயிட்டுங்க மாடு. இந்த காலையெல்லாம் காலையில் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. நல்லா அருமையான ஜோடி, கொம்பு கலரு எல்லாம் ஒரே சைஸில் நல்லா அழகாக இருக்குது. நல்லா கிட்டத்தட்ட ஒரு ரூபாய்க்கு அந்த மாதிரி ரேஞ்சில் முடிஞ்சிருக்குங்க. நல்லாயிருக்கு.